ommuruga போற்றி. திருப்புகழ் பாடல் எண் நூற்று ஐம்பத்தி எட்டு. அருகு நுனி பனி அனைய சிறிய துளி பெரிய தொரு ஆகமம் ஆகி ஓர் பால ரூபமாய். அரு மதலை குதலை மொழிதனில் உருகி அவருடைய ஆயி தாதையார் மாய மோகமாய். அருமை யினில் அருமை இட மொழுமொழு என உடல் வளர ஆலு மேளமாய் வால ரூபமாய் அவர் ஒரு பெரியோராய். அழகு பெரு நடை அடைய கிறிது படு மொழி பழகி ஆவி யாய ஓர் தேவி மாருமாய். விழு சுவரை அரியவர்கள் படு குழியை நிலைமை யென வீடு வாசலாய் மாடக் கூடமாய். அணுவளவு தவிடும் இகப் பிறித விட மனம் இறுகி. ஆசை யாளராய் ஊசி வாசியாய் அவி உறு சுடர் போலே. வெறு மிடியன் ஒரு தவசி அமுது படை யெனும் அளவில் மேலை வீடு கேள் கீழை வீடு கேள். திடு திடு என நுழைவதன் முன் எதிர் முடுகி அவர்களோடு சீறி ஞானி போல் ஏறி வீழ்வதாய். விறகினொடு வரு பொருள்கள் சுவரி யிட மொழியும் ஓர். வீணியராய் தொலே மேலது ஆயிட விதிதனை நினையாதே. மினுகு மினுகு எனும் உடலம் அற முறுகி நெகிழ்வு உறும். வீணர் சேவையே பூணு பாவியாய். மறுமை உளது எனும் அவரை விடும் விழலை அதனின். வருவார்கள் போகுவார் காணுமோ எனா. விடு துறவு பெரிய வரை மறைய வரை வெடு வெடு என. மேளமே சொலாய் ஆழி வாயராய் மிடைவுற வரு நாளில். வறுமைகளும் முடுகி வர உறு பொருளும் நழுவ சில. வாதம் ஊது கா மாலை சோகை நோய். பெரு வயிறு வயிறு வலி படுபவன் வர இரு விழிகள். பீழை சாறு இடா ஈழை மேலிடா வள வள என உமிழும் அது கொழ கொழ என ஒழுகி விழ. வாடி ஊன் எலாம் நாடி பேதமாய் மனையவள் மனம் வேறாய். மறுக மனைஉறும் அவர்கள் நணுகு நணுகு எனும் அளவில் மாதர் சீ எனா வாளர் சீ எனா. கனவுதனில் இரதமொடு குதிரை வர நெடிய சுடு காடு வா எனா வீடு போ எனா. வலது அழிய விறகு அழிய உரை குழறி விழி சொருகி. வாயு மேலிடா ஆவி போகு நாள் மனிதர்கள் பல பேச. இறுதி யதோடு அறுதி என உறவின் முறை கதறி அழ. ஏழை மாதரால் மோதி மேல் விழ. எனது உடைமை எனது அடிமை எனும் அறிவு சிறிதும் அற. ஈ மொலேல் எனா வாயை ஆ எனா. இடுகு பறை சிறு பறைகள் திமிலையொடு தவில் அறைய. ஈம தேசமே பேய்கள் சூழ்வதாய் எரிதனில் இடும் வாழ்வே.
இணை அடிகள் பரவும் உனது அடியவர்கள் பெறுவதுவும் ஏசிடார்களோ பாச நாசனே. இருவினை மும்மலமும் அற இரவியொடு பிறவி அற ஏக போகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரம சுக மதனை அருளிடை மருதில் ஏக நாயகா லோக நாயகா இமையவர் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் எந்த பயமும் இன்றி வாழ்வோம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.